எப்பேற்பட்ட சிவன்?
இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்கள் நீங்க எந்த சிவனை வழிபடணுன்றது ஐயா சொல்ல போறாரு, நோட் பண்ணிக்கோங்க ஒரு ஒருத்தரும். ஓகே,
ஏன்னா இது வந்து எப்படின்னா, நான் படிச்சது தான், இது அனுபவம் கிடையாது. நான் படிச்சதை உங்களுக்கு பகிர்ந்துக்கிறணும். அதுவும் இந்த யூடியூப் சேனல் மூலியமாக உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறணும். உங்க ஒரு பேப்பர் பேனா எடுத்துக்கலாம். அப்படின்னு வேகமாக சொன்னாலும் நீங்கள் மறுபடியும் வீடியோவை மறுபடியும் போட்டு பாருங்க, உங்களுக்கு விட கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, கோமாதாவுடன் கூடிய சிவன், இது எல்லா இடத்துலையும் கிடைக்கும். நெட்ல போனா எடுத்துடலாம். பரணி நட்சத்திர நேயர்களே, சக்தியுடன் கூடிய சிவன், ரெண்டு பேரும் சேர்ந்து இருப்பாங்க.
எல்லாரும் நோட் பண்ணிட்டே வாங்க.
கார்த்திகை நட்சத்திர நேயர்களே, சிவன் தனியாக இருக்கக்கூடிய சிவனை நீங்கள் வழிபடவும். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, பிறை சூடிய சிவன், அதாவது தலையில பிறை இருக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திர நேயர்களே, முருகனுடன் சிவன், முருகனுடன் சிவன் நீங்கள் வழிபடவும். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, நாகத்துக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய சிவன், நாகத்துக்கு அபிஷேகம் செய்யும் சிவனை வழிபடணும். புனர்பூச நட்சத்திர நேயர்களே, விநாயகர் முருகனுடன் உள்ள சிவன். புனர்பூச நட்சத்திர நேயர்களே, விநாயகர் முருகனுடன் சிவன். பூச நட்சத்திர நேயர்களே, நஞ்சுண்ட சிவன், கழுத்துல தெரியும். ஆயிலியம் நட்சத்திர நேயர்களே, விஷ்ணுள்ள சிவன், விஷ்ணுவும் சிவனும் சேர்ந்து இருப்பாங்க.
மக நட்சத்திர நேயர்களே, விநாயகர் மடியில் சிவன் அமர்ந்திருப்பார். பூர நட்சத்திர நேயர்களே, அர்த்தநாரீஸ்வரர். உத்திர நட்சத்திர நேயர்களே, நடராஜ பெருமான் தில்லை. அஸ்த நட்சத்திர நேயர்களே, தியான தியான கோலத்தில் இருக்கிற சிவன். சித்திரை நட்சத்திர நேயர்களே, பார்வதி தேவியுடன் நந்தி அபிஷேகத்தை தரிசிக்கும் சிவன். நந்திக்கு அபிஷேகம் பண்றது பார்வதியும் பார்வதியுடன் சேர்ந்து சிவன் இருப்பாரு. சுவாதி நட்சத்திர நேயர்களே, சகசரலிங்கம். விசாக நட்சத்திர நேயர்களே, காமதேனு மற்றும் பார்வதியுடன் உள்ள சிவன். அனுசம் நட்சத்திர நேயர்களே, ராமர் வழிபட்ட சிவன். கேட்ட நட்சத்திர நேயர்களே, நந்தியுடன் சிவன். மூல நட்சத்திர நேயர்களே, சர்ப்ப விநாயகருடன் செல்ல சிவன். பூராடம் நட்சத்திர நேயர்களே, சிவசக்தி கணபதி உள்ள சிவன். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, ரிஷபத்தின் மேலமர்ந்து பார்வதியின் அபிஷேகத்தை காணும் சிவன். திருவோண நட்சத்திர நேயர்களே, சந்திரனில் அமர்ந்து விநாயகரை ஆசீர்வதிக்கும் சிவன். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, மனோகோத்துடன் உள்ள சிவன். சதயம் நட்சத்திர நேயர்களே, ரிஷபம் மீது சக்தியுடன் உள்ள சிவன். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, விநாயகர் மடியின் முன்புறமாக சக்தியின் பின்புறமும் இணைந்து காட்சி தரும் சிவன். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, கைலாய மலையில் காட்சி தரும் சிவன். ரேவதி நட்சத்திர நேயர்களே, குடும்பத்தில் உள்ள சிவன். இந்த மாதிரி உங்க நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரனுடைய சிவனுடைய படத்தை உங்கள் பூஜையில் வைத்து அனுதினமும் நீங்கள் வேண்டிக் கொண்டால் சிவனின் ஆரிவா ஆசீர்வாதம் உங்களுக்கு என்றென்றும் உண்டும் என்று உங்களுக்கு இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்த தலைப்பு போகலாம். எல்லாருமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு விஷயங்களும் ஐயா சொல்லிட்டு இருக்கிறாரு. இப்போ இவர்.